நான் கற்றேன் என்று சொல்வதை விட என்னை கற்க வைத்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். முக்கியமாக எங்களுடைய தலைவர் திரு ஆறுமுகம் ரவீந்திரன் ஆசான் அவர்களும் திருமதி மோகனவதினி ரவீந்திரன் ஆஸ்ரீ அவர்களும் என்னை கற்பித்தார்கள். இவை உட்பட ஒட்டுமொத்தமாக வாழ்வக சமூகம் என்னை கற்க வைத்தது. அதன் மூலமாக இந்த பெறுபேற்றை நான் பெற்றுக்கொண்டேன். சிறுவயதிலிருந்தே கல்வி என்பது என்னுடைய பெரு அவாவாக இருந்தது. தரம் ஒன்று முதல் மூன்று வரை என்னுடைய கிராம பாடசாலையிலே கற்றேன். அப்போது அநேகமான சவால்களை எதிர்கொண்டேன். சில நண்பர்களுடைய கேலி கிண்டல்கள், பலவிதம், பெரும்பாலான ஆசிரியர்கள் உதவி செய்வார்கள், சிலர் மறுப்பார்கள். பார்த்த உடனே எனக்கு ஒரு விருப்பம் வந்துவிட்டது. என்னுடைய பெற்றோர்கள் மறுத்தார்கள் என்னை விட்டு செல்வதற்கு. ஆனால் தாகத்தில் இருப்பவனுக்கு தண்ணீர் கிடைத்தது போல வாழ்வகத்தை பார்த்தவுடன் இன்றே நின்று விட வேண்டும் என்ற ஒரு அவா எனக்குள் தோன்றியது. ஆரம்பத்தில் எனக்கு அவ்வளவாக நம்பிக்கை இல்லை. எப்படி வாழப்போகிறோம், எப்படி இருக்க போகிறோம் என்று ஒரு ஏக்கம். அந்த சின்ன வயசுலேயே நிறைய விதமான ஏக்கங்கள் இருந்தது. ஆசானை பார்த்தவுடன் தான் இப்படியும் வாழலாம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்குள் பிறந்தது. பரீட்சைக்கு அண்மித்த காலத்திலே எதிர்பாராத வித விபத்திலே சிக்கி என்னுடைய இடது கால் முறிந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே முழுமையாக என்னுடைய நம்பிக்கை உடைந்து விட்டது. எங்கே என்னுடைய எதிர்காலமே இருண்டு விட்டதோ என்று கூட ஒரு கணம் சிந்தித்தேன்.
குறிப்பாக ஐயா அவர்கள் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். எப்படியெல்லாம் இந்த பரீட்சைக்கு தயாராக இருக்கிறார்கள், இந்த பெறுபர்கள் வரக்கூடிய தருணம் என்பது எப்படியெல்லாம் பதை பதைப்பாக அந்த நேரம் இருந்திருக்கு, அல்லது என்ன மாதிரி அந்த உணர்வோட பெறுபர்களை பார்த்தாங்க. பெறுபர்கள் மாத்திரமல்ல, நாளும் குழந்தையும் வள நாளும் பொழுதும் வளரக்கூடிய அந்த பிள்ளைகள் என்பது எவ்வளவு கண்ணியமாக வளர்க்கப்படுகிறார் என்பதற்கு வருஷம் வருஷம் எடுக்கக்கூடிய பெறுபர்கள் மிகச்சிறந்த சான்றாக இருக்கும். இந்த முறையும் அதிலிருந்து அவர்கள் தவறவிடவில்லை. ராமநாதன் கல்லூரியிலிருந்து பரீட்சைக்காக தோற்றிடக்கூடிய லக்ஷிகா மூன்று ஏ சித்தியை பெற்றிருக்கார். மாவட்ட நிலை தொண்ணூற்றி ஏழு அவருக்குரியதாக இருக்கிறது. வணக்கம் சோதரி, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி படிச்சீங்க, என்ன மாதிரி இந்த பரீட்சைக்கு தயார்படுத்துறதெல்லாம் உங்களுக்கு இருந்தது?
வணக்கம், என்னுடைய பெயர் சிவசக்தி லக்ஷிகா. அண்மையிலே வெளியாகிய காப்போத்த உயர்தர பரீட்சையிலே மூன்று ஏ சித்தி பெற்றிருக்கின்றேன். சிறு வயதிலே எட்டு வயதிலே நான் வாழ்வக நிறுவனத்திலே இணைந்து கொண்டதன் முதல் இன்று வரை வாழ்வகத்தின் ஒரு குழந்தையாக அவர்கள் என்னை ஒரு பெற்ற அவர்கள் பெற்றோர்களாக இருந்து என்னை பார்த்து கொள்ளுகிறார்கள். அந்த வகையிலே கல்விக்கு நான் கற்றேன் என்று சொல்வதை விட என்னை கற்க வைத்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். முக்கியமாக எங்களுடைய தலைவர் திரு ஆறுமுகம் ரவீந்திரன் ஆசான் அவர்களும் திருமதி மோகனவதினி ரவீந்திரன் ஆஸ்ரீ அவர்களும் என்னை கற்பித்தார்கள். இவை உட்பட ஒட்டுமொத்தமாக வாழ்வக சமூகம் என்னை கற்க வைத்தது. அதன் மூலமாக இந்த பெறுபேற்றை நான் பெற்றுக்கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும்.
இப்போது நீங்கள் வாழக்கூடிய சூழல் வாழ்வக சூழலாக இருந்தாலும் உங்களுக்கும் ஒரு வீட்டு சூழல் இருக்கும். அவர்களை பற்றி சொல்லுங்கள். இந்த பார்வை புலன் சார்ந்து என்ன பிரச்சனை ஏற்பட்டது? உங்களுக்கு விரும்பினால் நீங்கள் இந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
பிறப்பிலிருந்தே இந்த பார்வை குறைபாடு என்பது எனக்கு ஒரு மிக சவாலாக இருந்தது. அண்மையில் ஆரம்ப காலத்திலே என்னுடைய கிராம, நான் என்னுடைய சொந்த இடம் நெடுங்கேணி. அவ்வளவாக அவர்களுக்கு இந்த மாதிரியான விடயங்களில் அவர்களுக்கு அறிவில்லை. அதனால் பலரும் பல விதமான விமர்சனங்களை முன்வைத்தார்கள். முடியாது, அதாவது ஒரு எதிர்மறையான சிந்தனைகள் அவர்கள் மத்தியில் காணப்பட்டது. இருந்தும் சிறுவயதிலிருந்தே கல்வி என்பது என்னுடைய பெரு அவாவாக இருந்தது. தரம் ஒன்று முதல் மூன்று வரை என்னுடைய கிராம பாடசாலையிலே கற்றேன். அப்போது அநேகமான சவால்களை எதிர்கொண்டேன். சில நண்பர்களுடைய கேலி கிண்டல்கள், பலவிதம், பெரும்பாலான ஆசிரியர்கள் உதவி செய்வார்கள், சிலர் மறுப்பார்கள். அந்த சமயத்திலே என்னுடைய மனதில் தோன்றிய ஒரு எண்ணம், எங்கேயாவது ஒரு வழி எனக்கு கிடைத்து விடாதா என்ற ஒரு ஏக்கம் எனக்கு இருந்தது. அந்த வகையிலே எனக்கு கிடைத்த ஒரு ஒரு பொக்கிஷமான ஒரு இடம் இந்த வாழ்வக நிறுவனம்தான்.
எப்படி அந்த வாழ்வகத்தை நீங்கள் இங்கே தான் போகலாம் அல்லது இங்கே தான் எனக்கு ஒரு இடம், அதை வந்து நீங்கள் சரியாக அடையாளப்படுத்தீங்க?
என்னுடைய தாத்தா, யாழ்ப்பாணத்தில் வசிக்கிற என்னுடைய தாத்தா மூலமாகத்தான் நான் இதை அறிந்து கொண்டேன். அவர் எனக்கு தகவல் தந்ததன் மூலமாக, என்னுடைய பெற்றோர்களுக்கு அறிவித்ததன் மூலமாக வாழ்வக நிறுவனம் அங்கு எப்படி மாணவர்கள் கல்வி கற்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டேன். முதலாவதாக எங்களுடைய ஆசான் வந் வாழ்வக நிறுவனத்துக்கு வாருங்கள், வந்து பார்வையிடுங்கள் என்று சொன்னார். பார்த்த உடனே எனக்கு ஒரு விருப்பம் வந்து விட்டது. என்னுடைய பெற்றோர்கள் மறுத்தார்கள் என்னை விட்டு செல்வதற்கு. ஆனால் தாகத்தில் இருப்பவனுக்கு தண்ணீர் கிடைத்தது போல வாழ்வகத்தை பார்த்தவுடன் இன்றே நின்று விட வேண்டும் என்ற ஒரு அவா எனக்குள் தோன்றியது. அன்றே நின்று விட்டேன் நான்.
சரி, பெற்றோர்கள் மறுத்தாங்கன்னு சொன்னீங்க.
அன்று
உங்களுக்கு அப்போ எட்டு வயசு, சரியான சின்ன பிள்ளை, அப்பா அம்மாவோட அரவணைப்பில் வாழ்கிற, அல்லது அது ஏதோ நமக்கு ஒரு போதை மாதிரி அவங்களோட கைக்குள்ளே இருக்கணும், காலைக்குள்ள இது கேட்டால் கிடைக்கும், ஒரு ஒரு க ஒரு கவனிப்பு எல்லாமே ஒரு கொஞ்சம் கூடவா கிடைக்கும் அப்படிலாம் அவங்கள விட்டுட்டு இருக்கக்குள்ள நீங்கள் உண்மை கவலைப்பட்டதில்லை?
கவலைப்படவில்லை என்று சொல்ல முடியாது. கவலை இருந்தது தான். பெற்றோர்கள் கூட பிறந்தவர்களை விட்டு விட்டு வந்து விட்டோம் என்ற கவலை இருந்தது. ஆனால் அந்த கவலையையும் தாண்டி என்னை பெற்றோராக தாங்கள் பெற்றோர் ஸ்தானத்திலிருந்து பார்த்து கொள்ளுகின்ற எங்களுடைய ஆசானும் எங்களுடைய ம மோகனவதனி ஆசிரியையும் இருந்தார்கள். இவற்றையெல்லாம் விட சகோதரர்களாக என்னுடைய நண்பர்கள், என்னைய மூத்த சகோதரர்கள் இருந்தார்கள். அதையெல்லாம் என்னுடைய கவலைகளை மறைத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
சரி, ஒரு சூழல், ஒரு தாகம் கிடைச்சவனுக்கு அல்லது தாகம் இருக்கிறவனுக்கு தண்ணி கிடைச்ச மாதிரி அப்படின்ற விஷயத்த சொன்னீங்க. வாழ்வகத்துக்கு வந்தோன்னே இப்போ நீங்கள் சொன்னீங்க முதல்ல நிறைய கேலி கிண்டல் அப்படி பேச்சு இப்படி பேச்சு ஆசிரியர்கள் உதவி செஞ்சாலும் கூட அதிகமாக உங்களை அதை பாதிச்சுட்டு அப்படின்னு சொன்னீங்க. இந்த இந்த வாழ்வகத்துக்கு வந்தோன்னே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்டுதா?
நிச்சயமாக நம்பிக்கை வந்தது. முதல் எனக்கு கிடைத்த நம்பிக்கையே எங்களுடைய ஆசான் தான். ஆரம்பத்தில் எனக்கு அவ்வளவாக நம்பிக்கை இல்லை. எப்படி வாழப்போகிறோம், எப்படி இருக்க போகிறோம் என்று ஒரு ஏக்கம். அந்த சின்ன வயசுலேயே நிறைய விதமான ஏக்கங்கள் இருந்தது. ஆசானை பார்த்தவுடன் தான் இப்படியும் வாழலாம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்குள் பிறந்தது. அதன் அது மட்டுமல்ல, மூத்த சகோதரர்கள், பல்கலைக்கழகம் சென்றவர்கள், எனக்கு என்னை விட மேற்படிப்பிலே படித்து கொண்டிருந்தவர்களை பார்த்தவுடன் ஒரு நம்பிக்கை பிறந்தது.
சரி, பிறகு படிப்பு இப்படி இப்படி தான் படிக்கணும், இப்படி இப்படி தான் விஷயம் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்றத வந்து நீங்கள் எப்படி அதை உங்களுக்கு அது தெரிய வந்திருக்கு?
ஆரம்பத்திலே மிகவும் கடினமாகத்தான் இருந்தது. நான் படித்தது எங்கோ ஒரு கிராமப்புற பாடசாலை. இங்கே நகர்ப்புறத்திலே வந்து ஒரு பெரிய கல்லூரியிலே கற்கின்ற போது அந்த மாணவர்களுக்கு ஈடு கொடுத்து, அந்த ஆசிரியர்களுக்கு ஈடு கொடுத்து கற் கற்பதென்பது கடினமாகத்தான் இருந்தது. ஆனாலும் அந்த ஆசிரியர்கள் பாடசாலையிலும் சரி வாழ்வகத்திலும் சரி ஒரு சரியான ஒரு வழிகாட்டல் இருந்ததன் மூலமாக அதை என்னால் எதிர்கொள்ள முடிந்தது.
சரி, நீங்கள் சொன்னீங்க முதல் அங்கே இருக்கிற ஒரு சவால் இருந்துன்னு சொல்லி, குறிப்பாக சக மாணவர்களே ஒரு மாதிரி பார்த்தாங்க. இப்போ நீங்கள் இங்கே ஒரு கல்லூரிக்கு போகிறீங்க, நீங்கள் வாழ்ந்துருக்கக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய நண்பர்கள் என்பது ஒரு பம்பலாக கூட சிலர் சொல்லிக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய சூழல் என்பது புதுசு, வெவ்வேறுபட்ட பகுதியிலேருந்துலாம் வருவாங்க. நீங்கள் சொல்கிறீங்க வாழ்வகத்தில் சரி அந்த பிரச்சனை இல்லாவிட்டாலும் கூட பள்ளிக்கூடத்தில் எப்படி இருந்தது நிலைமை உண்மையா?
ஆரம்பத்திலே ஒரு விதமான பயந்த சுபாவத்துடன் தான் சென்றேன் பாடசாலை செல்லும் போது. ஆனால் என்ன எனக்கு ஆரம்ப கல்வி கற்பித்த ஆசிரியர் எனக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்தார். முடியும், என்னால் முடியும் என்ற நம்பிக்கையை கொடுத்தார். பின்னர் ஒரு ஓரிரு வருடங்களிலே நான் அதற்கு என்னை பழக்கப்படுத்தி கொண்டேன். அது எனக்கு பெரிய விடயமாக தெரியவில்லை.
சரி, எப்படி படிப்பெல்லாம் போச்சு பிறகு?
படி நன்றாக படித்தேன். நிறைய சவால்களும் இருந்தது. பொதுவாக அந்த ஆசிரியர்கள் கரும்பலகையிலே எழுதுவார்கள், அது எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் சக மாணவர்கள் ஆசிரியர்கள் உதவி செய்வார்கள். அதையும் தாண்டி பலருடைய உதவியின் மூலமாக என்னால் கற்க முடிந்தது.
சரி, சாதாரண பரீட்சைக்கு படிக்கிற முறைன்றது வேறு, அஞ்சாம் ஆண்டுக்குள்ளே படிக்கிறதுன்றதை விளையாடி விளையாடி படிக்கலாம். ஏன் காப்போத சாரணம் கூட கடைசி ஒரு பத்து பதினஞ்சு நாள் படித்தா இப்போ சித்தி படலாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் அதை பிள்ளையான உதாரணமாக சொல்ல மாட்டேன், அப்படி சொல்லுவாங்க. உயர்தரம்ன்றது ரொம்ப வித்தியாசமானது. இந்த சூழல் நீங்கள் இதுக்கு பழகப்பட்டேன்னு சொன்னீங்க, அதை விட நீங்கள் படித்து காட்டணுமன்ற ஒரு ஓர்மம் வந்திருக்கும். அதெல்லாம் என்ன காரணம் அதுக்கு தூண்டிச்சு உங்களை?
இதுக்கு காரணம் ஆசானவர்கள் அடிக்கடி சொல்வார், எங்களை போன்றவர்களுக்கு கல்விதான் முக்கியம். இதை விட என்னுடைய குடும்ப சூழ்நிலை, கல்வி கற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டேன்.
வீட்டில் என்ன செய்கிறாங்க, விரும்பினா பொருளாதார ரீதியாக என்ன எப்படி உழைக்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லலாம்.
என்னுடைய தந்தை ஒரு விவசாயி, தாயார் வீட்டு பணிப்பெண். மூத்த சகோதரன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே கலைப்பிரிவில் முதலாம் ஆண்டில் கல்வி பயின்று கொண்டிருக்கிறார். அடுத்து நான், என்னுடைய தங்கை தரம் பத்திலே கல்வி பயின்று கொண்டிருக்கிறார். குடும்பத்தில் சாதாரணமாக அனைவருக்கும் தெரிந்த விடயம், விவசாய குடும்பம் என்றால் வறுமை, குடும்ப சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி எனக்காக செலவு செய்யவில்லை, அதுதான் உண்மை. வாழ்வகத்தில் சேர்ந்ததன் முதற்கொண்டு எனக்கான செலவுகள் பெற்றோர்கள் செய்தது குறைவு. ஏனைய
செய்ய வேண்டிய தேவையும் இல்லை. இங்கே வந்துட்டா யாரோ அரவணைக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லி. உங்களோட மூத்த சகோதரன் பல்கலைக்கழகம் போகணும்னு சொன்னீங்க, நீங்கள் படிக்கிறீங்க பரீட்சைக்கு, அதுக்கு பிறகு படிக்கிறீங்க. ஜோதிச்சது இல்லையா அண்ணா போயிட்டார் நான் புகாட்டி ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி எப்பயாவது யோசிச்சது இல்லையா?
சிறு வயதிலிருந்தே முதலாவது போட்டி எனக்கு என்னுடைய அண்ணனோடு தான். சிறு வயதிலிருந்தே யார் முதலா முதலாவதாக வருவது என்றுதான்.
ஆ
என்னுடைய பெற்றோர்கள் அண்ணனை விட சிறந்த பெறுபேறு எடுப்பேன் என்றுதான் எதிர்பார்த்தார்கள். அதே போல் நானும் சிறந்த பெறுபேறு எடுத்தேன். உனக்கு
அண்ணா சொல்லி அண்ணா என்ன சொன்னார் இந்த பெருபெற சம்மந்தமாக?
அவருக்கு மிக மகிழ்ச்சி. தன்னை விட நான் நன்றாக படிக்க வேண்டும் என்பதை தான் அவரும் விரும்புவார். தன்னுடைய போட்டி இருக்கு, இரண்டு பேருக்குமே போட்டி இருக்கு.
ஆனால் போட்டி இருக்குது ரெண்டு பேருக்குள்ள.
ஆனால் அவருக்கு தன்னை விட நான் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் விருப்பம்.
சரி, இந்த உயர்தர பரீட்சைக்கு எப்படி உண்மையாக தயாராகினீங்க?
உயர்தர பரீட்சை அது ஒரு நீங்கள் சொன்னது போல ஒரு உயர்தர பரீட்சை ஒரு வித்தியாசமானது.
அதையெல்லாம் வாழ்வகத்திலே வாழ்வக நிறுவனத்திலே தனிப்பட்ட ஆசிரியர்கள் வந்து கற்பித்தார்கள். ஏனைய தனியார் நிறுவனங்களுக்கும் நாங்கள் சென்று கற்றோம். இந்த இடத்திலே நான் சொ ஆரம்பத்தில் சொன்னது போல நான் கற்றேன் என்பதை விட என்னை கற்பித்தார்கள். பொது பொதுவாக உங்களுக்கே தெரியும், பொருளாதார நெருக்கடி இருந்தது. நாங்கள் பொருளாதார நெருக்கடி, பெட்ரோல் பிரச்சனை, மழை, இன்னும் பல காரணங்கள் இருந்தது. இதையெல்லாம் தாண்டி நாங்கள் சென்று கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக எங்களுக்கான வாகன வசதிகளை செய்து கொடுத்தார் எங்களுடைய ஆசான். இதையெல்லாம் விட என்னுடைய ஆசான் திருமுகா ஆறுமுகம் ரவீந்திரன் அவர்களுக்கும் திருமதி மோகனவதன் ரவீந்திரன் அவர்களுக்கும் நான் இன்னும் ஒரு வகையிலும் கடமைப்பட்டிருக்கிறேன். பரீட்சைக்கு அண்மித்த காலத்திலே எதிர்பாராத வித விபத்திலே சிக்கி என்னுடைய இடதுகால் முறிந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே முழுமையாக என்னுடைய நம்பிக்கை உடைந்து விட்டது. எங்கே என்னுடைய எதிர்காலமே இருண்டு விட்டதோ என்று கூட ஒரு கணம் சிந்தித்தேன். ஆனால் என்னுடைய ஆசான் அவர்கள் க எனக்கு ஒரு நம்பிக்கையோ ஒரு பிரகாசத்தை கொடுத்தார். மீண்டும் என்னை அன்று எப்படி எனக்கு வாழ்வை கொடுத்தாரோ அதே போல் மறுபடியும் எனக்கு ஒரு வாழ்வு கிடைத்தது. அதே போல் தான் திருமதி மோகனவதனி ரவீந்திரநாசி அவர்களும் நம்பிக்கை கொடுத்தார்கள். அவர்களுடைய அந்த நம்பிக்கை தான் என்னை மீண்டும் வேறு கொண்டு நடைபோடச் செய்து என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது என்று சொல்லலாம்.
கிட்டத்தட்ட பரீட்சைக்கு எத்தனை நாளைக்குள்ள நடந்தது?
பரீட்சைக்கு ஒரு ஓரிரண்டு மா இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் விபத்திலே சிக்கியிருந்தேன். இடதுகால் முறிந்தது. ஒரு இரண்டரை மாதங்களாக பாடசாலைக்கோ தனியார் கல்வி நிறுவனங்களுக்கோ என்னால் செல்ல முடியவில்லை. அந்த நேரத்திலும் கூட என்னுடைய ஆசான் ஆன்லைன் மூலமாக கற்க முடியுமா அல்லது வேறு ஏதாவது புத்தகங்கள் பிரிண்ட் எடுத்து தர முடியுமா என்று பல்வேறு வகையிலும் எனக்கு உதவி கொண்டுதான் இருந்தார்கள். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் புதிய ஒரு அனுபவம், விபத்திலே சிக்கியிருந்தேன், நடக்க முடியவில்லை. என்னுடைய ஆசான் இல்லாவிட்டால் என்று நான் நடந்திருக்க மாட்டேன். அவர் என்னை அழைத்து அந்த நடக்கும்போது நாங்கள் கிளைச்சஸோடு நடப்போம், அதை அங்கே ஒரு ஓரமாக வைத்துவிட்டு நான் இருக்கிறேன், என்னை இப்படியும் நடந்து வாரும் என்று சொல்லுவார். அப்படி அவர் எனக்கு நம்பிக்கை கொடுத்திருக்காவிட்டால் இன்று வரை நடந்திருப்பேனோ என்று கூட எனக்கு தெரியவில்லை. அந்த வகையிலே நான் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆசிரியர்களும் அப்படித்தான் பல்வேறு வகையில் எனக்கு உதவி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக என்னுடைய நண்பர்கள், பாடசாலை ஆசிரியர்கள் பல்வேறு வகையிலும் எனக்கு உதவி இருக்கிறார்கள்.
சரி, நீங்கள் சொன்னீங்க ஒரு ஓர்மத்தோட இப்படி இப்படிலாம் சொன்னாங்க ஆரம்பத்தில் படித்த பள்ளிக்கூடத்தில். பரீட்சைக்கு போகிறீங்க முதல் நாள் உயர்தர பரீட்சைக்கு போகக்கூடிய அந்த நாள் உங்களோட மனசில் என்ன இருந்தது?
நிச்சயமாக ஒரு விதமான பதை பதைப்பு இல்லாமல் இருக்காது, ஒரு விதமான படபடப்பு தான். எனக்கு இறைவன் மீது அதீத நம்பிக்கை. ஓரளவு முயற்சித்திருக்கிறோம், இப்போ ஒருவர்கள் கிடைக்கும், கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையிலும் பயத்திலும் தான் சென்று தோற்றினேன்.
சரி, பரீட்சை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்லியிருப்பீங்க, இவ்வளோ நெருக்கமாக பழகுறீங்க உங்களோட ஆசானோட வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, என்ன வரும், கிட்டத்தட்ட இது மாதிரி வரும், கூட கூட எதிர்பார்க்காங்க அல்லது அது ஏதோ ஒன்று சொல்லியிருப்பீங்க தானே, என்ன சொன்னீங்க?
ஆசானுக்கு நான் சொன்ன விடயம் நன்றாக எழுதினேன் என்றும் சொல்லவில்லை, அல்லது எழுதவில்லை என்றும் சொல்லவில்லை, பரவாயில்லை என்று தான் சொன்னேன். ஏனென்றால் எனக்கே தெரியவில்லை நான் எப்படி எழுதினேன், என்ன பெறுபேறு வரும் என்று எனக்கே தெரியாது. அதனால் பொதுவாக பரவாயில்லை என்று சொல்லிவிட்டேன்.
சரி, எல்லா பிள்ளைகளுக்கும் முன்னால் வச்சு தான் பெறுபேறு பார்த்தேன்னு சொன்னார். தானே வானத்தில் பறக்கிற மாதிரி உணர்வில் இருந்தேன்னு சொல்லி சொன்னார். அவருக்கு ஒரு வருஷம் இது பரிச்சயமான விஷயம் தான். என்ன, ஒரு வருஷம் ஏதோ ஒரு பிள்ளைகளை பரீட்சைக்கு அனுப்பி பெறுபேறை பார்த்து கொண்டு கூடிய ஒருவர். ஆனால் உங்களுக்கு இது வாழ்க்கையில் ஒரு தான் நடக்கும். இந்த பரீட்சை நீங்கள் எழுதினீங்கன்னா அந்த பெறுபேறுக்காக நீங்கள் ஒரு முறை தான் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு அந்த அனுபவம் அந்த நேரத்தில் அப்படி இருந்துச்சு?
ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே தான் இருந்தது. பரீட்சை பெறுபர் நான் வீட்டிலே தான் நின்றேன்.
வீட்டை போயிட்டீங்க நீங்கள்.
இல்லை இல்லை பரீட்சை பெறுபவர்கள் வரும்போது வாழ்வகத்தில் நின்றேன். எப்படியாவது பரீட்சை பெறுபவர்கள் வருவதற்கிடையில் வாழ்வகத்தில் நின்றுவிட வேண்டும் என்ற ஒரு ஏக்கம் இருந்தது. ஏனென்றால் என்னை கற்பித்தது அவர்கள், என்னை வழிநடத்தியது அவர்கள். அப்போது அந்த பெறுபவர்கள் வரும்போது கூட என்னுடைய ஆசானுடைய அருகில் இருக்க வேண்டும் என்று தான் விரும்பி,
தஜிதாரி முதல்ல சொன்ன நாளில் பெறுபேறு வந்திருந்தா என்ன செய்திருப்பீங்க?
அது என்னுடைய துரதிருஷ்டம்தான். அதிர்ஷ்டவசமாக இவர்களோடு நிற்கும் போது என்னுடைய பெறுபவர்கள் கிடைத்தது. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் முழு திருப்தி இல்லை. அவர்களுடைய அந்த உழைப்பிற்கு என்னுடைய பெறுபவர்கள் நிச்சயமாக போதாது போதாது நிச்சயம் போதாது.
பத்தாது. ஆ
ஒரு ஒரு விதமான சந்தோஷம் என்பதை விட மனக்கவலை தான் அதிகமாக இருந்தது. அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு அவ்வளவாக நாங்கள் என்னுடைய உழைப்பை கொடுக்கவில்லையே என்ற ஒரு ஏக்கம், கவலை என் மனதில் இருந்து கொண்டுதான் இருந்தது. இப்பொழுதும் இருக்கிறது.
இல்லை, அடுத்தடுத்த தளங்கள் இருக்குது. உங்களை நாங்கள் உங்களை நீங்கள் இன்னும் நிரூபிக்கிறது இப்போ பல்கலைக்கழகம் போக போகிறீங்க, அங்கே போய் இன்னும் திறமையாக அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்தலாம். இப்படி இருக்கிற வந்து நீங்கள் இங்கே இருந்து தான் பெறுபேறை பார்க்குறீங்க. வீட்டு சூழலில் தாண்டி தான் நீங்கள் வந்து நீங்கள் கன பேர் கன விதமாக சொன்ன நல்ல விஷயத்தெல்லாம் சொல்கிறீங்க. பெறுபேறை வந்து வீட்டுக்காரர் பார்த்தாங்களா இல்லை நீங்கள் இங்கே பார்த்த அப்புறம் நீங்கள் தான் சொன்னீங்களா?
நாங்கள் பார்த்ததற்கு பின்னர் பின்னர் தான் அவர்களுக்கு அறிவித்தோம்.
ஆ
தாய் தந்தை எல்லோருமே சந்தோஷப்பட்டார்கள், அவர்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள்.
சரி, நீங்கள் பெறுபேறு சொன்ன பிறகு வீட்டுக்கா போயிருப்பீங்க.
இல்லை, நான் இன்னும் வீடு செல்லவில்லை. நான் வேறு வெளி மாவட்டம் என்பதால் அடிக்கடி பிரயாணம் செய்வது கடினம் என்று நான் இன்னும் செல்லவில்லை. வீடு நெடுங்கேணி.
இப்போ எங்கே இருக்கிறாங்க அவங்க உங்கள் அப்பா அம்மா எல்லாம்?
ம் ம் இல்லை, இன்னும் போகவில்லை.
நெடுங்கேணி, வவுனியா மாவட்டம். அங்கே போகவே இல்லை. ஆ எப்போதாவது போய் சொல்லணும் அப்படியே நேராக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவே இல்லை.
நிச்சயமாக இருக்கிறது, பார்க்க வேண்டும், உறவினர்களை பார்க்க வேண்டும், பெற்றோர்களை பார்க்க வேண்டும் என்று இருக்கிறது. செல்வேன்.
ம் சரி, இப்போ நீங்கள் யோசிச்சிங்களா? இப்போ அன்றைக்கெல்லாம் நக்கல் அடித்தாங்கன்ற விஷயத்த சொன்னீங்க. ஒரு மாவட்ட நிலையில் இந்த இதுக்குள்ளே வந்து ஒரு மூன்று பாடமே சித்தி பெற்று ஒரு ஆள் வருவன் அப்படின்ற விஷயத்த அன்றைக்கு நீங்கள் யோசிச்சிங்களா? எட்டு வயசில்
அந்த வாழ்வகத்திற்கு சேர முதல் அந்த நம்பிக்கை அவ்வளவாக எனக்கு இருக்கவில்லை. ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்வு அப்படி அப்படி என்ற ஒரு விரக்தியான நிலையில் தான் இருந்தேன். ஆனால் வாழ்வகத்தில் இணைந்து கொண்ட அந்த ஆசானை பார்த்த அடுத்த கணமே ஒரு அபரிவிதமான நம்பிக்கை எனக்குள் தோன்றியது.
உள்ளுக்கு ஒரு காந்தம் வச்சுக்கார்.
சரியா?
நிச்சயம்
தச்சு தவிர நீங்கள் வாழ்வதற்கு வந்திருக்காட்டி இன்றைக்கி நீங்கள் எப்படியா இருந்திருப்பீங்க?
அது என்னால் ஊகித்து கூட பார்க்க முடியவில்லை. எப்படி இருந்திருப்பேன் என்று சத்தியமாக என்னால் சொல் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. வந்துவிட்டேன். அந்த பக்
வாழ்த்துக்கள். உண்மை இந்த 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 இப்படியானவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் தான் நிறைய உண்மையாக தேவையாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இலக்கம், சின்ன இலக்கு இருக்கும். சின்ன பிள்ளை கேட்டால் நான் வைத்தியர், நான் பொறியியலாளர், நான் விமானம் செலுத்தணும், நான் ஆசிரியராகணும், நான் அதிபராகணும்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? இப்போ நீங்கள் என்ன இலக்கோட இப்போ இருக்கிறீங்க?
இது சிறு வயதிலிருந்தே சட்டத்தரணி ஆக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதுதான் நான் சொன்னேன், பெறுபவர்கள் வந்ததுடன் வந்தவுடன் அவர்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம். இல்லாவிட்டால் அடுத்த க அடுத்தது படியாக விரிவுரையாளராக வர வேண்டும் என்பதும் என்னுடைய விருப்பம்.
பெரிதிலும் பெரிது கேளுன்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லை, விடாமல் முயற்சி செய்யுங்க, அந்த இலக்கு உங்களுக்கு கிட்ட வரும். ஆனால் ஒவ்வொரு வருஷம் நான் நிகழ்ச்சி செய்கிறதுக்கு இன்னும் ஒரு மறைமுக காரணம் இருக்குது. இப்போ இப்படி நிறைய பேர் அறிமுகப்படுத்தி சட்டத்துறைக்குள்ளே போனால் நம்மளை போலாக்கள் த வாய் தவறி கூட நாலு வார்த்தை சொன்னால் காப்பாற்றுறதுக்கு நீங்களாவது நமக்காக வழக்கு பேச வரீங்க அப்படின்ற நம்பிக்கை தான் ஒரு வருஷம் நிகழ்ச்சி செய்கிறதுக்கு நமக்கு இந்த உந்துலாக இருக்கும். தனியாக படிப்பு மாத்திரம் இல்லையா, இணைப்பாட விதான செயற்பாடில் இன்றைய ஈடுபடுவீங்களா? என்ன செய்வீங்க?
நிச்சயமாக எனக்கு பேச்சு பேச்சு நடனம், சங்கீதம் அந்த மாதிரி எல்லா பொதுவாக அனைத்து கலைத்துறைகளிலும் ஈடுபாடு உண்டு. அதை வளர்த்தது கூட வாழ்வக சமூகம்தான். வாழ்வகத்திலே பொதுவாக வாணி விழா, பரிசளிப்பு விழா, ஆசிரியர் தினம் என்று பல விழாக்கள் வைப்பார்கள். அந்த விழாக்களிலே எங்களை முன் முன் முன்னுரிமைப்படுத்தி எங்களுக்கான அந்த திறமைகளுக்கான அங்கீகாரம் கிடைத்தது. இதையெல்லாம் விட பாடசாலை சமூகம், பொதுவான பாடசாலைகளில் எங்களை போன்ற மாற்றுத்திறனாளிகளை அனுமதிக்க மறுப்பார்கள். ஆனால் எங்களுடைய பாடசாலை ராமநாதன் கல்லூரி சமூகம் அதற்கான வாய்ப்பு அங்கீகாரத்தை அளித்தது. எங்களுடைய குறைகளை காணாமல் எங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் அளித்தார்கள்.
தேசிய மட்ட போட்டியில் கூட வெற்றி பெற்றிருக்கிறீர்கள், அதை பற்றி சொல்லுங்கள்.
நிச்சயமாக தேசிய மட்ட சங்கீதத்துறை சார்ந்த ஆசிரியர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தேசிய மட்டத்திலே உயர்தரத்திலே நான் சங்கீதத்தை ஒரு பாடமாக எடுக்கவில்லை. இருந்தாலும் உயர் சாதாரண தரத்திலே படித்ததை வைத்துக்கொண்டு அவர்கள் எனக்கு வாய்ப்பு அளித்தார்கள்.
அல்லது பாடத்தை க வெட்டுறதுக்காக போனீங்களோ தெரியல. ஆனால் உண்மை தேசிய மட்ட வெற்றி முதலாம் இடம் பெறுறதுன்றது நகைச்சுவையாக சொல்கிறேன். ஆனால் அந்த வெற்றி என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஒரே ஒரு கேள்வியோடு நான் முடிக்கலாம் நினைக்கிறேன். நீங்கள் அந்த சின்ன பிள்ளை உங்களை நக்கல் அடிச்சுன்னு சொன்னீங்க தானே, அவை எல்லாரையும் இப்போ பார்த்தா என்ன சொல்லுவீங்க?
அவர்களுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை.
சரி, அவருக்கு பார்க்க ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது, ஆ என்ன செய்வீங்க?
நான் ஜெயித்து விட்டேன் என்ற ஒரு பெருமிதம் எனக்குள் இருக்கும், வெளியிலே காட்டிக்கொள்ள மாட்டேன். ஜெயித்து மனதுக்குள்ள ஒரு விதமான ஒரு சந்தோஷம்.
ஆனால் ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன சம்பவங்களும் நம்ம வாழ்க்கையை ரொம்ப மாற்றிப்போம். அது நல்ல விஷயமா மாறினா ரொம்ப நல்ல. இவ்வளவு திறமைகளையும் வைத்திருக்கக்கூடிய ஒருவர் இன்னுமே உங்களோட லட்சிய பணி போங்க, இவ்வளோ வந்துட்டீங்க, இனி வர்றதுக்கு என்ன இருக்குது அப்படின்ற கேட்கக்குள்ள வந்து நீங்கள் உங்களோட எதை கனவாக காண்டீங்களோ அதுக்கு முயற்சி செய்யுங்க. முயற்சி மெய்வருந்த கூலி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க, சும்மா சொல்லலை. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, அந்த பணி போங்க. உண்மையில் நீங்கள் மிகச்சிறந்த உதாரணம். இங்கே இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியவர்கள் நீங்களும் ஒரு ஆளாக இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். இன்னும் அடுத்தடுத்த உயரங்கள் போங்க, இன்னும் பெரிய இடத்துக்கு போங்க. யார் யாரெல்லாம் இந்த வேளையில் நீங்கள் நன்றி கூட பார்க்க விரும்புறீங்க?
முதலாவது இறைவனுக்கு, என்னுடைய பெற்றோர்களுக்கு, வாழ்வக சமூகம் உட்பட என்னுடைய ஆசான் திரு ஆறுமுகம் ரவீந்திரன் அவர்களுக்கு, திருமதி மோகனவதினி ரவீந்திரன் ஆசிரியர் அவர்களுக்கு, ஒட்டுமொத்தமாக வாழ்வக சமூகத்திற்கு, வாழ்வகத்தில் என்னை கற்பித்த ஆசிரியர்கள், ஏனைய தனியார் வகுப்புகளில் என்னை கற்பித்த ஆசிரியர்கள், மற்றும் என்னுடைய ராமநாதன் கல்லூரி சமூகம், என்னுடைய ராமநாதன் கல்லூரி அதிபர் திருமதி அம்பிகை சிவஞானம் அவர்களுக்கு, ஒட்டுமொத்தமாக அனைவருக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
எல்லாருக்கும் நன்றி. யாரையும் நன்றி கூற தவறியிருந்தால் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அப்படின்னு முடிக்கணும் அப்படியா?